Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரியில் இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் அப்படின்ற லெசன் பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு லெசன்ஸ் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த லெசன் பார்க்கலாம். ஓகேவா? இந்த நோட்ஸ் வந்து கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். பட் வந்து இதை பார்த்து அல்லது கேட்டு சொல்கிறத வச்சு நீங்கள் வந்து சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இந்த நோட்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு டீச்சிங் வீடியோ தரேன். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எல்லா நோட்ஸும் எல்லா கிளாஸஸோட நோட்ஸும் வீடியோவாக ப்ரொவைட் பண்ணுறேன். ஓகேவா? பார்க்கலாம் வாங்க. இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். 1916இல் வந்து திலகர் தலைமையில் தீவிர தேசிய தன்மையோடு செயல்பட்டவர்கள் வந்து காங்கிரஸை கட்டுப்படுத்தினாங்க. 1916இல் திலகர் தலைமையில் தீவிர தேசிய தன்மையோடு செயல்பட்டவங்க எல்லாரும் காங்கிரஸை வந்து கட்டுப்படுத்தினாங்க. மேற்கத்திய இந்தியா வந்து திலகர் தலைமையில் இருந்துச்சு. கீழே தென்னிந்தியா வந்து அன்னி பெசன்ட் அவங்களோட இதில் தலைமையில் இருந்துச்சு. தன்னாட்சி, அதாவது ஹோம் ரூல் இயக்கம் வந்து தொடங்குச்சு. ஹோம் ரூல் இயக்கம் வந்து மேற்கத்திய இந்தியாவில் திலகர் தலைமையிலையும் தென்னிந்தியாவில் அன்னி பெசன்ட் தலைமையிலையும் ஸ்டார்ட் ஆனுச்சு. 1916இல் இந்து மற்றும் முஸ்லீம்களுக்கு இடையில் வந்து ஒரு லக்னோ ஒப்பந்தம் சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தானுச்சு. 1916இல் லக்னோ ஒப்பந்தம். ஆங்கிலேயர்களோட சட்டங்களில் வந்து கொடுமையானது என்ன அப்படின்னா ரவுலட் சட்டம் தான். முதல் உலகப் போரில் வந்து துருக்கி வந்து தோற்று போயிடுச்சு. அப்போ வந்து ஒரு உடன்படிக்கை கையெழுத்தாகுது. என்னென்னா செவ்ரேஸ் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. அதோடு வந்து அந்த செவ்ரேஸ் உடன்படிக்கை வந்து ரொம்ப கடுமையான விதிமுறைகள் வந்து இருந்துச்சு. அதனால் துருக்கி சுல்தானோட, அதாவது கலிபான்னு சொல்லுவாங்க, அவரை வந்து தாழ்த்தி காட்டுச்சு. அந்த செவ்ரேஸ் உடன்படிக்கை வந்து கடுமையான விதிமுறைகளோட துருக்கி சுல்தானோட, சுல்தான்னா யார்? கலிபா, அவங்கள வந்து ரொம்ப தாழ்த்தி காட்டுச்சு. இதன் விளைவாக வந்து இந்த இயக்கம் வந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அகில இந்திய தன்னாட்சி இயக்கம். டாக்டர் அன்னி பெசன்ட் வந்து அயர்லாந்துலேருந்தும் பிரிட்டனில் இருந்து, அயர்லாந்து அன்னி பெசன்ட் வந்து அயர்லாந்துலேருந்து பிரிட்டனில் இருந்தப்போ வந்து அயர்லாந்தோட தன்னாட்சி இயக்கம், பேபியன் சோசியலிசவாதிகள், அப்புறம் குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கம், இது எல்லாமே வந்து பங்காற்றினாங்க. அன்னி பெசன்ட் வந்து அயர்லாந்துலேருந்து வந்தவங்க. அவங்க வந்து பிரிட்டனில் இருந்தப்ப அயர்லாந்தின் தன்னாட்சி இயக்கம், பேபியன் சோசியலிசவாதிகள் இயக்கம், அப்புறம் குடும்ப கட்டுப்பாடு இயக்கம், இது எல்லாத்துலேயும் தீவிரமாக பங்கேற்றிருக்காங்க அன்னி பெசன்ட். அப்புறம் பிரம்மஞான சபையோட, அதாவது திசோபிக்கல் சொசைட்டியோட உறுப்பினராக அன்னி பெசன்ட் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க 1893இல். 1893இல் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க அன்னி பெசன்ட். என்னவா? பிரம்மஞான சபையோட உறுப்பினராக வந்திருக்காங்க. அப்புறம் பனாரஸ், அதாவது வாரணாசியில் வந்து மத்திய இந்து கல்லூரியை நிறுவியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கல்லூரி வந்து 1916இல் பண்டிதர் மதன் மோகன் மாளவியா மூலமாக பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக மேம்படுத்தப்பட்டுச்சு.
1907இல் ஹெச்எஸ் ஆல்காட்டோட மறைவுக்கு அப்புறமா பிரம்மஞான சபையின் உலக அளவிலான தலைவராக வந்து அன்னி பெசன்ட் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. முன்னாடி அங்கே மட்டும் தலைவராக இருந்தாங்க. 1907இல் ஹெச்எஸ் ஆல்காட் இறந்துட்டார். அதுக்கப்புறம் பிரம்மஞான சபையோட உலக அளவிலான தலைவராக அன்னி பெசன்ட் வந்து பதவி வைத்தாங்க. பிரம்மஞான சபையோட தலைமையகம் வந்து அடையாறில் இருக்குது. பெசன்ட் அம்மையாரோட ஆதரவாளர்கள் யார் யாருன்னா Jamnadas, Dwarkadas, George Arundale, Shankarlal Banker, Indulal Yagnik, CP Ramasamy, BP Wadia இவங்க எல்லாரும் அன்னி பெசன்ட் அம்மையாரோட ஆதரவாளர்கள். சரி, 1914இல் வந்து பிரிட்டன் முதல் உலகப் போரில் ஈடுபடுக்கிறப்ப ஒரு அறிக்கையை வெளியிட்டுச்சு. ஓகேவா? 1914இல் தி காமன் வீல் அப்படின்ற வாராந்திரியை வந்து அன்னி பெசன்ட் தொடங்கினாங்க. 1914இல் தி காமன் வீல் அப்படின்ற ஒரு வாராந்திரி பத்திரிகையை தொடங்கியிருக்காங்க. வார பத்திரிகை, வார இதழ். ஓகேவா? 1915இல் how India wrote for freedom அப்படின்ற தலைப்பிலான ஒரு புத்தகத்தை பதிப்பிச்சாங்க. 1915இல் how India wrote for freedom அப்படின்ற ஒரு தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பிச்சாங்க. நெக்ஸ்ட்டு இங்கிலாந்தோட கடினமான தருணம், அதாவது இந்தியாவோட வாய்ப்புக்கான தருணம் அப்படின்னு சொல்லி முழக்கமிட்டிருக்காங்க அன்னி பெசன்ட். இங்கிலாந்தோட கடினமான தருணம்ன்றது இந்தியாவின் வாய்ப்புக்கான தருணம் அப்படின்னு சொன்ன முழக்கமிட்டவங்க யார்? அன்னி பெசன்ட். இந்தியாவில் வந்து தன்னாட்சி இயக்கம் வந்து துவக்க போவதா 1915 செப்டம்பர் 28இல் முறைப்படி அறிவித்தாங்க அன்னி பெசன்ட். தென் டிசம்பர் 1915இல் பம்பாயில் நடந்த காங்கிரஸ் அமர்வில் தீவிர தேசிய தன்மையுடையவர்களை வந்து உறுப்பினர்களாக சேர்க்கும் வகையில் விதிமுறையில் இந்த கட்சி முறையாக திருத்தம் செஞ்சுச்சு. எப்போ? டிசம்பர் 1915இல் பம்பாயில் நடந்த காங்கிரஸ் அமர்வில் என்ன பண்ணியிருக்காங்க? தீவிர தேசிய தன்மையுடையவர்களை வந்து உறுப்பினர்களாக சேர்க்கிற வகையில் விதிமுறைகள் வந்து அதில் திருத்தம் செஞ்சாங்க. இது யார் யார் பண்ணாங்கன்னா திலகரும் அன்னி பெசன்ட்டும் அவங்களோட முயற்சினால் பண்ணியிருக்காங்க. 1916 செப்டம்பர் மாதத்துக்குள்ளே தன்னாட்சி இயக்கத்தை வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சியை வந்து பெசன்ட் வந்து கேட்டாங்க. அந்த மாநாடு நடந்துச்சு இல்லையா, அந்த பம்பாய் அமர்வில், அதில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? எதுக்குள்ளே தன்னாட்சி இயக்கத்தை வந்து கையில் எடுக்கணும்? 1916 செப்டம்பர் மாதத்துக்குள்ளே. 1916இல் ரெண்டு தன்னாட்சி இயக்கம் உருவானுச்சு. ஒன்று வந்து திலகர் தலைமையிட்டார், இன்னொன்று வந்து பெசன்ட் அம்மையார் வந்து தலைமையிட்டாங்க. தன்னாட்சி இயக்கம் வந்து இரட்டை குறிக்கோள் உள்ளதாக இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியாவில் தன்னாட்சியை ஏற்படுத்துறது. ஓகேவா? ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா வந்து தாய்நாடு பற்றிய பெருமை உணர்வை வந்து இந்திய மக்கள்கிட்ட ஏற்படுத்துறது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு திலகரின் தன்னாட்சி இயக்கம் ஏப்ரல் 1916இல் பெல்காமில் நடந்த பம்பாய் மாகாண மாநாட்டில் இது நிறுவப்பட்டுச்சு. எப்போது? 1916 ஏப்ரலில் பெல்காமில் நடந்த பம்பாய் மாகாண மாநாட்டில் இது நிறுவப்பட்டுச்சு திலகரோட தன்னாட்சி இயக்கம். திலகரோட இயக்கத்திற்கு வந்து 6 கிளைகள் மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவில் பிரபலமடைந்திருந்த இவரோட இயக்கம் வந்து ஏப்ரல் 1917 14,000 உறுப்பினர்கள்லேருந்து 1918 வந்து 32,000 உறுப்பினர்களாக அதிகரிச்சிச்சு. அதுக்கப்புறம் தன்னாட்சி பற்றிய கொள்கைகளை வந்து பரப்பியதற்காக 1916 ஜூலை 23 தன்னோட 60வது பிறந்த நாளில் திலகர் வந்து கைது செய்யப்பட்டார். நெக்ஸ்ட்டு தன்னாட்சி இயக்கம் 1880 ஹோம் ரூல் மூமெண்ட் வந்து அயர்லாந்தில் வந்துச்சு. 1920 வந்து கவர்மெண்ட் ஆஃப் அயர்லாந்து ஆக்ட் போட்டாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 60 கண்ட்ரீஸ்க்கு மட்டும் வந்துச்சு. மிச்ச கண்ட்ரீஸ்க்கு 1921 வந்துச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பெசன்ட் அம்மையாரோட தன்னாட்சி இயக்கம் செப்டம்பர் 1916 மெட்ராஸில் ஆரம்பிச்சிச்சு. ஓகேவா? மதராஸில் செப்டம்பர் 1916 தொடங்கினாங்க. ஃபஸ்ட்டு வந்து கான்பூர், அப்புறம் அலகாபாத், பனாரஸ் அதாவது வாரணாசி, தென் ஃபோர்த்தாக மதுரா, அப்புறம் கள்ளிக்கோட்டா, அகமது நகர், இந்த இடங்கள்லாம் அதோட கிளைகள் வந்துச்சு. இந்தியாவோட விசுவாசத்தோட விலை வந்து இந்தியாவோட விடுதலை அப்படின்னு சொன்னது யாருன்னா அன்னி பெசன்ட். இவங்க நிறையா கோட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து இந்தியாவோட விசுவாசத்தின் விலை இந்தியாவோட விடுதலை அப்படின்னு அன்னி பெசன்ட் சொல்லியிருக்காங்க. தென் ஜவஹர்லால் நேரு, முகமது அலி ஜின்னா, பி சக்கரவர்த்தி, ஜிதேந்திரலால் பானர்ஜி, சத்தியமூர்த்தி, கலிகுஷ்மான் இவங்க எல்லாருமே இந்த இயக்கத்தில் உறுப்பினர்களாக அவங்கள வந்து இணைச்சிக்கிட்டாங்க. ஜூன் 1917 பெசன்ட் அவங்களோட கூட்டாளிகள் வந்துட்டு பிபி வாடியா, ஜார்ஜ் அருண்டேல் இவங்கெல்லாம் வந்து அரசியல் காரணத்துக்காக ஊட்டியில் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இதில் வந்து பெசன்ட்டுக்கு ஆதரவாக வந்து சர் எஸ் சுப்பிரமணியம் அரசு பட்டத்தை வந்து திறந்தார். அவங்கள கைது பண்ணிட்டாங்கல்ல பெசன்ட்டு, அவங்க கூட்டாளிகள் எல்லாத்தையும் கைது பண்ணதுனால அதுக்கு ஆதரவாக சர் எஸ் சுப்பிரமணியம் அப்படின்றவர் அவரோட அரசு பட்டத்தை, அதாவது நைட்ஹுட் பட்டத்தை வந்து திறந்தார் பெசன்ட் அன்னைக்கு ஆதரவாக. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து மதன் மோகன் மாளவியா வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி, ஓகேவா, மதன் மோகன் மாளவியாவும் சுரேந்திரநாத் பானர்ஜியும் சேர்ந்துருவாங்க. எதுக்கப்புறம் அப்படின்றது இதை பார்த்துட்டு சொல்கிறேன். தலைகளை வந்து விடுதலை செய்ய அதாவது முக்கியமாக என்ன பிரச்சனை, பெசன்ட் அம்மையாரை வந்து விடுதலை செய்யணும்னு சொல்லி சுப்பிரமணியம் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அவங்களையும் அவங்க கூட இருக்கிற கூட்டாளிகளையும் விடுதலை செய்யணும்னு சொல்கிறாங்க. அந்த தலைகள்லாம் விடுதலை செய்யலை அப்படின்னா சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து அரசுக்கு ஆப்போசிட்டாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 1917 ஜூலை 28 கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் திலகர் வந்து வலியுறுத்தினார். ஓகேவா? அதில் வந்து மதன் மோகன் மாளவியாவும் சுரேந்திரநாத் பானர்ஜியும் அதுக்கப்புறம் சேர்ந்துருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு காந்தியடிகளோட உத்தரவின் பேரில் வந்து ஜம்னாதாஸ், துவாரகாதாஸ், அப்புறம் சங்கர்லால் பன்கர் இவங்க எல்லாரும் பெசன்ட் மற்றும் இதர தலைவர்களை வந்து சிறைப்பிடித்த நடவடிக்கையை வந்து ரத்து செய்யக்கோரி காந்தியடிகள் இவங்கெல்லாம், காந்தியடிகள் என்ன செய்கிறாங்க, அவர் சொன்னதுனால ஒரு 1000 நபர்கள்ட்ட கையெழுத்து வாங்கி பெசன்ட் அம்மை வந்து சிறைப்பிடிக்கப்பட்ட இடத்துக்கு பேரணி போனாங்க. அவங்கள வந்து விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 1000 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி இப்படி பேரணி போயிருக்காங்க. இதை சொன்னது, இது மாதிரி செய்யுங்கன்னு சொன்னது யாருன்னா காந்தியடிகள். ஸோ இதுக்கப்புறம் வந்து தலைவர்கள் வந்து விடுதலை செஞ்சுட்டாங்க. தன்னாட்சி நிறுவனங்கள் அப்புறம் பொறுப்பான அரசு அப்படின்றது தான் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லி புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மான்டெகு 1917 ஆகஸ்ட் 20 அறிவித்தார். அதாவது தன்னாட்சி நிறுவனங்கள் மற்றும் பொறுப்பான அரசு, இப்படி இதுதான் வந்து இந்தியாவோட பிரிட்டிஷ் ஆட்சியோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லி புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் யாருன்னா மான்டெகு. அவர் வந்து 1917 ஆகஸ்ட் 20 அறிவித்தார். இந்த அறிக்கை வந்து பெசன்ட்டை வந்து உயர்வாக மாற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெசன்ட் அன்னையை உயர்வாக மாற்றுச்சு அந்த அறிக்கை. அவங்களுக்காக தானே இவ்வளோ பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு செப்டம்பர் 1917 இவர் வந்து விடுதலையானப்ப இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து கல்கத்தா மாநாட்டுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. எப்போ? செப்டம்பர் 1917. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தன்னாட்சி இயக்கத்தின் வீழ்ச்சி. இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்ற புத்தகத்தோட ஆசிரியர் வந்து வேலண்டைன் சிரோலி அப்படின்றவங்க. அவங்களுக்கு எதிராக தாம் தொடுத்த அவதூறு வழக்கை வந்து நடத்துறதுக்கு செப்டம்பர் 1918 திலகர் வந்து பிரிட்டனுக்கு போனார். ஓகேவா? அதுக்கப்புறம் மான்டெகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களை வந்து பெசன்ட் வந்து ஏற்றுக்கொண்டதுக்கப்புறமா தன்னாட்சி இயக்கம் வந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. அதாவது மான்டெகு சேம்ஸ்போர்டோட சீர்திருத்தத்தை வந்து பெசன்ட் அம்மையார் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது வந்து அதுலேருந்து அது வந்து மக்களுக்கு பிடிக்கல. ஸோ அதுலேருந்து வந்து தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. இந்தியா காமன்வெல்த் லீக் அப்படின்ற ஒரு தன்னாட்சி இயக்கம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. அதாவது தன்னாட்சி இயக்கம் வந்து அதுக்கப்புறம் என்னென்னு மாறுச்சு அப்படின்னா இந்திய காமன்வெல்த் லீக் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. அப்புறம் 1929 இந்திய லீக், ஃபஸ்ட்டு இந்திய காமன்வெல்த் லீக்குன்னு மாற்றப்பட்டுச்சு. அப்புறம் 1929 இந்திய லீக் அப்படின்னு சொல்லிட்டு VK Krishna Menon வந்து மாற்றினார். ஓகேவா? இந்திய லீக்குன்னு மாற்றினது யார்? VK Krishna Menon. வருஷம் 1929. நெக்ஸ்ட்டு போரின் தாக்கம். 1909 மின்டோ மார்லி சீர்திருத்தம் நிறைவேற்றப்பட்டுச்சு. 1913 முஸ்லீம் லீக்கில் புதிய தலைவர்கள் சேர்ந்தாங்க. அதில் முக்கியமானவர் யாருன்னா முகமது அலி ஜின்னா. போரை வந்து இந்தியர்கள் வந்து சாதகமாக பயன்படுத்திட்டாங்க. அதில் ஒன்று தான் வந்து கதார் இயக்கம் அப்படின்னு சொல்கிறது. இந்திய ஆதரவை வந்து எதிர்பார்க்க பிரிட்டிஷார் வந்து நிர்பந்திக்கப்பட்டாங்க.
ஓகேவா? இந்திய ஆதரவை எதிர்பார்க்க பிரிட்டிஷார் வந்து நிர்பந்திக்கப்பட்டாங்க. 1915இல் பம்பாயில் வருடாந்திர மாநாட்டை நடத்தி கொண்டிருந்த காங்கிரஸும் முஸ்லீம் லீகும் இந்த அடிப்படையில் விவாதிச்சாங்க. எப்போ? 1915 பம்பாயில் வருடாந்திர மாநாட்டை நடத்திட்டு இருந்தப்போ காங்கிரஸும் முஸ்லீம் லீகும் இந்த அடிப்படையில் தான் விவாதிச்சாங்க. அக்டோபர் 1916இல் இம்பீரியல் சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்து மற்றும் முஸ்லீம் உறுப்பினர்கள் வந்து அரச பிரதிநிதிக்கு, அதாவது வைஸ்ராய்க்கு எழுதிய கடிதத்தில் போருக்கு பிந்தைய சீர்திருத்தங்கள் குறித்து வலியுறுத்தியிருக்காங்க. ஓகேவா? போருக்கு அப்புறமா சீர்திருத்தங்கள் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் வலியுறுத்திருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு காங்கிரஸும் முஸ்லீம் லீகும் நவம்பர் மாதம், ஓகேவா, இது வருஷம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, இதில் தெரியல. நவம்பர் மாதத்தில் வந்து கல்கத்தாவில் சந்தித்து இந்த கடிதத்தை குறித்து விவாதிச்சிருக்காங்க. அந்த கடிதம் எழுதினாங்க இல்லையா, அதை பற்றி விவாதிச்சிருக்காங்க காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும். எங்கன்னா கல்கத்தாவில். இது வருஷம் மட்டும் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்த்துக்கட்டும். காங்கிரஸ் முஸ்லீம் லீக் வந்து தன்னாட்சி இயக்கம் வருட மாநாட்டை வந்து லக்னோவில் நடத்துனதுனால 1916இல் வந்து முக்கியத்துவம் பெற்றுச்சு. ஓகேவா? காங்கிரஸ் முஸ்லீம் லீக் என்ன பண்ணுச்சு, தன்னாட்சி இயக்கம் இது மூணும் வந்து வருட மாநாட்டை லக்னோவில் நடத்துச்சு 1916இல். இது ரொம்ப முக்கியத்துவமானது மாநாடாக இருந்துச்சு. இதில் வந்து காங்கிரஸ் தலைவர் வந்து அம்பிகா சரண் மஜூம்தார், ஏசி மஜூம்தார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணார்னா தீவிர தேசியத்தன்மை கொண்டவங்களை வரவேற்றார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பு, சோஹன் சிங் பக்னா வந்து தலைவராக இருந்தார். இந்த பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்புக்கு சோஹன் சிங் பக்னா அப்படின்றவர் தான் தலைவர். பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பு வந்து சான் பிரான்சிஸ்கோவில் வசித்து வந்த லாலா ஹர்தயால் 1913இல் நிறுவனார். இதுக்கு தலைவர் யாருன்னா சோஹன் சிங் பக்னா. பட் இதை நிறுவனவது யார் அப்படின்னா வந்து பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பை சான் பிரான்சிஸ்கோவில் வசித்து வந்த லாலா ஹர்தயால் வந்து 1913இல் நிறுவிருக்கார். யார்? லாலா ஹர்தயால் நிறுவிருக்கார். எப்போ? 1913இல். இந்த அமைப்பை வந்து கதார் கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இதோட உறுதிமொழி வந்து கதார் அப்படின்றது. அதாவது கதார்னா என்னன்னா கிளர்ச்சி, கதார்னா கிளர்ச்சி. அமெரிக்கா மற்றும் கனடாவில் வந்து குடியேறின சீக்கியர்களை வந்து இந்த கட்சியில் இருந்தாங்க. மோஸ்ட்லி இந்த கட்சியில் யார் யார் இருந்து கதார் கட்சி, அதாவது பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பு, இதில் மோஸ்ட்லி யார் யார் இருந்தாங்க அப்படின்னா வந்து அமெரிக்கா கனடாவில் குடியேறிய சீக்கியர்கள் தான் அதிகமாக அந்த கட்சியில் இருந்தாங்க. கதார் அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்து வெளியிட்டாங்க. 1913 நவம்பர் 1லேருந்து சான் பிரான்சிஸ்கோவில் இது பதிப்பிக்கப்பட்டுச்சு.
அதுக்கப்புறம் உருது, பஞ்சாபி, ஹிந்தி அப்புறம் இதர மொழியில் வெளியானுச்சு. ஓகேவா? 1913 நவம்பர் 1 சான் பிரான்சிஸ்கோவில் பதிப்பிடப்பட்டுச்சு. உருது, பஞ்சாபி, ஹிந்தி அப்புறம் இதர மொழியில் இது வெளியானுச்சு. ஓகேவா? கதர் இயக்கம் வந்து ரொம்ப முக்கியம் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு. அப்புறம் கோமகடாமரு அப்படின்னு பெயரிடப்பட்ட ஒரு கப்பல் வந்து இந்தியாவில் இருந்து குடியேறியவர்களுக்கு வந்து கனடாவில் இருந்து திரும்பிச்சு. ஓகேவா? இந்தியா வந்ததும் வந்து பிரிட்டிஷ் போலீஸோட ஏற்பட்ட மோதலில் பயணிகள் வந்து இந்த கப்பலில் நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. கோமடகரு அப்படின்ற கப்பலில் இது நடந்துச்சு. ஓகேவா? இந்த கப்பலோட பேர் கோமடகடாமரு. இந்தியாவில் இருந்து குடியேறியவர்களுக்கு வந்து கனடாவிலேருந்து திரும்பிச்சு. இந்தியாவில் இருந்து போனவங்களுக்கு இருக்காங்களா, கனடாலேருந்து வந்தவங்க, அவங்களுக்காக அந்த கப்பல் வந்துச்சு. அங்கேருந்து இந்தியா வந்ததும் அவங்க இறங்கும்போது வந்து போலீஸோட வந்து மோதல் ஏற்பட்டு அந்த கப்பலில் இருக்கவங்க நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. இந்த நிகழ்வு வந்து இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு ஒரு ஆழமான வடுவை ஏற்பட்டுச்சு. இவ்வளோ பேரை கொன்னது வந்து இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு ரொம்ப ஒரு கோபமாக ஒரு வடுவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு லக்னோ ஒப்பந்தம்லேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா? இதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், என்னென்ன பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you, bye.